بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون. ثم
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய ஏக இறைவனான அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் என்று சொல்லக்கூடிய இந்த பேரமைப்பு கடந்த மாதம் சென்னை மற்றும் கடலூரிலே ஏற்பட்ட வெள்ள பெருக்கின் போது உடனடியாக களம் இறங்கி பல கட்ட வெள்ள நிவாரண பணிகளை மேற்கொண்டதை பிற மக்களை விட அதனால் பாதிக்கப்பட்ட நீங்கள் அதனை நன்றாக அறிந்திருப்பீர்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய இந்த வெள்ள மீட்பு பணியை பொறுத்தவரையில் அதை 4 கட்டங்களாக நாம பிரித்து செய்திருக்கிறோம். வெள்ளம் ஏற்பட்ட ஆரம்ப காலகட்டத்திலேயே இராணுவம் உள்ளே நுழைவதற்கு முன்னால் மீட்பு பணியை நாம் முதல் கட்டமாக ஆரம்பித்தோம். அடுத்ததாக மீட்புக்கு பின்னால் நிவாரண பணியை அந்த மக்களுக்கு தேவையான அரிசி, பால், பிஸ்கெட் போன்ற அத்தியாவசிய தேவைகளை உடனடியாக களத்திற்கு கொண்டு போய் கொடுத்தோம். அந்த நிவாரணத்துக்கு பின்னால் தெருக்களிலே இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றக்கூடிய வேலையை முதலாவதாக களமிறங்கி செய்தோம். பாதிக்கப்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் துர்நாற்றம் எடுத்து கொசு உற்பத்தியாகி அந்த வீட்டிலேயே வசிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருந்த போது நாம் அந்த குப்பைகளை அகற்றக்கூடிய வேலையை மூன்றாம் கட்டமாக செய்தோம். நான்காவது கட்டமாக எங்கெங்கெல்லாம் வெள்ளம் பாதிக்கப்பட்டதோ அந்த பகுதிகளிலே மருத்துவ முகாம்களை நாம நடத்தினோம். அடுத்து இப்பொழுது ஐந்தாவது கட்டமாக யாரெல்லாம் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்தார்களோ, சின்ன பெட்டி கடையை வச்சிருப்பாரு, அந்த பெட்டி கடை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அடுத்து தன்னுடைய வியாபாரத்தை தொடங்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பார்.
தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அடித்துட்டு போய் வெளியில கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சிரமமான சூழ்நிலைக்கு இல்லத்தரசிகள் தள்ளப்பட்டிருப்பார்கள். இப்படி தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கக்கூடிய மக்களை தேடி கண்டறிந்து ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் மனித நேயத்தை மட்டுமே மையமாக வைத்து அதற்குண்டான நபர்களை எல்லாம் தேடி எடுத்து அவர்களுக்குண்டான நிவாரணத் தொகைகளை ஐந்தாவது கட்டமாக இப்பொழுது நாம வழங்க இருக்கின்றோம். இந்த ஜமாத் என்பது சில பாலிசிகளை, சில கொள்கைகளை வகுத்திருக்கு. மேடைகளில சால்வை போத்துறது, மாலை அடிக்கிறது, கரகோஷம் எழுப்புவது, இவையெல்லாம் ஒரு அரசியல் தனமானது. இதெல்லாம் ஒரு மனுஷனை உற்சாகப்படுத்தி அவனை மடையனாக்கக்கூடிய வேலையை செஞ்சிரும். பொன்னாடை போர்த்துகின்ற காரணத்தினால் அவனுடைய மனசை குளிர வச்சு அதன் மூலமாக பின்னாடி அவனை துதிபாடி அவனை குளிர தள்ளக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்துவிடும் என்கின்ற காரணத்தினால் எவ்வளவு பெரிய உயர்ந்த காரியங்களை நாம் செய்தாலும் கூட பிற மக்களிடத்திலிருந்து மாலை மரியாதைகளையோ பொன்னாடைகளையோ கரகோஷங்களையோ நாம் எதிர்பார்க்க கூடாது. அதை அந்த மக்களும் செய்யக்கூடாது. எந்த ஒரு காரியத்தை இந்த உலகத்தில் செய்தாலும் அதை படைத்த இறைவனுடைய திருப்திக்காக மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து இந்த ஜமாத்து கட்டமைக்கப்பட்டுள்ளது. நீங்களாம் ஆச்சரியப்படலாம், ஏன் இந்த இஸ்லாமிய சமுதாயம் இது போன்ற காரியங்களை செய்தார்கள்? முஸ்லிம்கள் என்று சொன்னாலே குண்டு வைக்கக்கூடியவர்கள், முஸ்லிம் என்று சொன்னாலே அவர்கள் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், முஸ்லிம்கள் என்று சொன்னாலே அவர்களுக்கு வீடு தரக்கூடாது, முஸ்லிம்கள் என்று சொன்னாலே அவர்கள் இந்த நாட்டை துண்டாட வந்தவர்கள், இந்த தேசத்தினுடைய விரோதிகள் என்பன போன்ற முத்திரைகள் எல்லாம் கடந்த காலங்களிலே பல்வேறு நிகழ்வுகள் மூலியமாக ஊடகங்கள் வாயிலாக இந்த சமுதாயத்தின் மீது குத்தப்பட்டு இருந்தது. அதை யாருமே மறுக்க இயலவே இயலாது. எங்கேயோ ஒரு இடத்துல யாராவது ஒரு குண்டு வெடிச்சிருச்சுன்னு சொன்னா அந்த குண்டு வைத்தது யார், ஏன் வைத்தார்கள், என்ன காரணம் என்பன போன்ற அடிப்படை தகவல்கள் எதுவுமே கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு இஸ்லாமியனுடைய பேரை போட்டு டிவியில முழுவதுமாக பிளாஷ் பண்ணக்கூடிய காட்சியை நாம பார்ப்போம். அதை வைத்தது யாராக இருந்தாலும் அவர்கள் மனித இனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், அவர்கள் மனித குல விரோதிகள், அவர்கள் மனித குலத்தினுடைய எதிரிகள் என்பதிலே நம் அனைவருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்கவே இருக்காது. ஆனால் ஒரு குண்டு வைத்தது என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சதிகளை எல்லாம் கண்டுபிடித்து உண்மையான குற்றவாளியை கொண்டு வந்து சட்டத்துக்கு முன்னால் நிறுத்துவதற்கு எவ்வளவு காலம் பிடிக்கும்? வெடிச்ச அடுத்த நொடி என்ன செய்யறாங்க? பத்திரிகைகளில செய்தித்தாள்களில அப்படியே பயங்கரமாக பிளாஷ் பண்ணக்கூடிய காட்சி நாம பார்க்கிறோம்.
எல்லா மதங்களிலும் எல்லா இனங்களிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா இது மாதிரி பிற சமுதாய மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய மூடர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதை யாருமே மறுக்க முடியாது. அப்படியாப்பட்ட தீவிரவாதத்தை மிக கடுமையாக இந்த மக்கள் மத்தியில் எதிர்க்கக்கூடிய ஒரு சமுதாயமாக, ஒரு இயக்கமாக இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இருந்து வருகின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட இப்படி ஒரு ஆளை கொள்ளை செய்யக்கூடிய, ஒரு கொல்லக்கூடிய, கழுத்தை அறுக்கக்கூடிய, நீங்களாம் டிவியில பார்ப்பீங்க, ISIS என்று ஒரு கூட்டத்தை காட்டுவாங்க ஈராக் சிரியா போன்ற ஏரியாக்களில். அப்படியே ஆளை கொண்டாந்து நிப்பாட்டுவான், கழுத்தை வச்சு என்ன செய்வான், கத்தியால கழுத்தை அறுப்பான், தீயை வச்சு கொளுத்துவான். அதை அப்படியே நேரடியாக டிவியில லைவ் பார்க்கும்போது நம்முடைய உள்ளத்துல என்ன தோன்றும், அதுல வேற அறுக்கும் போது அல்லாஹ் அக்பர் வேற கத்துவான். விஸ்வரூபம் படத்துல இங்க யாராவது கமல் ரசிகர் இருந்தாங்க நீங்க அதை தவறா நினைச்சுக்காதீங்க, ஒரு கருத்துக்காக சொல்றோம். விஸ்வரூபம் படத்துல எடுத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் பாங்கு சத்தம் கேட்கும். உடனே என்ன செய்வாங்க, குத்துறதுக்கு ஆளை காலி பண்றதுக்கு கிளம்பி ஒரு ஆள் போவாங்க. அப்ப என்ன இந்த மீடியா உலகம் என்ன காட்டுது என்று சொன்னால், முஸ்லிம்கள் பள்ளிவாசலுக்கு தொலை போவாங்க, ஆட்களை கொலை செய்ய வருவாங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லி பாங்கு சத்தம் கேட்டாக்கா கழுத்தை அறுக்க வந்துருவாங்க என்பனை போன்ற ஒரு காட்சிகளை இந்த ஊடகங்கள் உலகத்திற்கு சொல்லிக்கிட்டு வருது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஆணிவேர் என்பது அமைதியின்பாலும் சமாதானத்தின்பாலும் போதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். திருக்குரானை நீங்க எந்த பக்கத்துல திருப்பி பார்த்தாலும், முகமது நபியினுடைய போதனைகளை எடுத்து பார்த்தாலும், பிற சமுதாய மக்களை கொலை செய்யுமாறோ அவர்களை துன்புறுத்துமாறோ எந்த உயிரினத்துக்கும் தீங்கிழைக்குமாறோ எந்த பக்கத்திலும் சொல்லப்படவில்லை. இன்னும் என்ன போதனை செய்து, யார் ஒரு மனிதரை கொலை செய்வாரோ அவர் உலக மக்கள் அனைவரையும் கொலை செய்தவர் போலாவார் என்று திருக்குரான் சொல்லுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாதையிலே கிடக்கக்கூடிய தொல்லை தரக்கூடிய பொருளை அகற்றுவதற்குல அதுதான் இறை நம்பிக்கையினுடைய இறுதி அம்சம் என்று சொன்னார்கள். ஒருவன் தன்னை முஸ்லிம் என்று அடையாளம் காட்டிக்கொண்டால், தான் முஸ்லிம் என்று சொல்லிவிட்டால், அவன் ரோட்ல நடந்து போகும்போது தொல்லை தரக்கூடிய பொருள், அது ஒரு கல்லா இருக்கலாம், அது ஒரு முள்ளா இருக்கலாம், ஒரு பாதாள சாக்கடை திறந்திருக்கலாம், ஒரு வாழைப்பழ தோல் இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் அந்த தொல்லை தரக்கூடிய பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதுதான் இறை நம்பிக்கையினுடைய ஒரு அம்சம் என்று முகமது நபி அவர்கள் சொன்னார்கள்.
அப்ப பாதையில ஏன் அந்த பொருளை அகற்ற சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இறை தூதர் ஏன் சொன்னார்கள்? அதுல இருக்க கல்லை தடுக்கி ஒருவர் விழுந்து, அவர் இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், ஒரு மனிதன், அவர் அதுல தடுக்கி விழுந்து அவர் தலையில காயம் பற்றக்கூடாது, வழுக்கி விழுந்து கால் உடைஞ்சிடக்கூடாது, இது மாதிரியான துன்பம் தரக்கூடிய பொருளை நீங்க அகற்றுங்க, அதுதான் இறை நம்பிக்கையினுடைய ஒரு அம்சம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்துல ஆன்மீகத்தை போதிக்கக்கூடியவர்கள் எல்லாம் எப்படி தன்னுடைய ஆன்மீகத்தை சொல்லுவாங்க தெரியுமா? இறைவனை திருப்திப்படுத்தக்கூடிய வழிவகைகள் என்ன இருக்கு என்பதைத்தான் ஆன்மீகங்கள் போதிக்கும். அதனால் ஆன்மீகத்தில் மூழ்கி கிடக்கக்கூடிய மக்கள் கோயிலுக்கு போவாங்க, குளங்களுக்கு போவாங்க, சர்ச்சுகளுக்கு போவாங்க, மசூதிகளுக்கு போவாங்க. அதோட தன்னுடைய இறை வணக்கம் வழிபாடுகள் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் படைத்த இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய அனுக்கிரகம் உன் மீது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய அன்பும் இறைவனுடைய கருணையும் உன் மீது பொழிய வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், லா எர்கமுல்லா மல்லா எர்கமுன்னாஸ், லா எர்கமுல்லா மல்லா எர்கமுன்னாஸ். யார் மனிதர்கள் மீது கருணை காட்டவில்லையோ அவர்கள் மீது இறைவன் கருணை காட்ட மாட்டான் என்று சொன்னார்கள். டோட்டல் இஸ்லாத்தையும் என்ன செய்றாங்க, முகமது நபி அப்படியே சிப் பண்ணி கொடுக்குறாங்க நமக்கு. இறைவனுடைய கருணையும் அன்பும் அருளும் உனக்கு வேணுமா? மனிதர்களிடத்திலே கருணையோடும் இரக்கத்தோடும் நடந்து கொள் என்று முகமது நபி அவர்கள் இந்த உலகத்துக்கு போதனை செய்தார்கள். அப்ப ரோட்ல இருக்க கல்லு தடுக்கி ஒருத்தனுடைய மண்டை உடைந்து விடக் கூடாது என்று சொன்ன முகமது நபி அவர்கள் கழுத்தை அறுத்து துண்டிக்க சொல்லியிருப்பாங்களா? யார் மனிதர்கள் மீது கருணை காட்டவில்லையோ அவர்கள் மீது இறைவன் கருணை காட்ட மாட்டான் என்று சொன்ன முகமது நபி அவர்கள் உயிரோடு ஒரு ஆளை கொளுத்த சொல்லியிருப்பாங்களா? அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது, quran உடைய போதனை என்ன சொல்லுகின்றது, முகமது நபியுடைய போதனை எதை போதிக்கின்றது என்பதையெல்லாம் விளங்காத, என்பதையெல்லாம் அறியாத சில மூளைச்சலவை செய்யப்பட்ட பல காரணங்களுக்கு உட்பட்ட சில அரசியல் காரணங்களால் இஸ்லாம் என்கின்ற பெயரை தாங்கிய சில மடையர்கள் செய்யக்கூடிய சம்பவங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் கடுகு அளவும் சம்பந்தமே இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழகத்துல கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சதுல மருத்துவமனையில் என்ன செஞ்சாங்க, குண்டுகளை வைத்தார்கள். மக்கள் நடமாடக்கூடிய பகுதியில் குண்டுகளை வைத்தார்கள். அந்த குண்டு வைத்த தீவிரவாதிகளுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியர்களாவது ஆதரவு தெரிவித்தார்களா? தெரிவிச்சாங்களா? அவங்களுக்காக போராட்டம் நடத்தினாங்களா? அவர்களுக்காக குடிபிடித்தார்களா? ISIS அமைப்பை தமிழகத்துக்குள்ள நுழைய விடாமல் நாங்கள் தடுப்போம் என்று போஸ்டர் அடிச்சு நாங்கள் ஜமாத்து மூலியமா ஓட்டணும். இந்திய உளவுத்துறை ஐபியிலிருந்து நமக்கு பாராட்டுகள் குவியுது.
பாரத பிரதமர் தன்னுடைய உரையை ஆற்றக்கூடிய நேரத்தில் இந்திய முஸ்லிம்கள் ISIS அமைப்புக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள் என்று அறிவிக்கிறாரு. அப்ப இந்தியாவிலே முஸ்லிம்களே, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் சில பல ஆண்டுகளுக்கு முன்னால் திராவிட இனத்திலிருந்து செட்டியராக, முதலியாராக, ஐயராக, தலித்தாக, என் பாட்டன் முப்பாட்டன் ஒரு காலத்துல திராவிடனாக இருந்தான். அவன் இந்த ஏகதெய்வ வணக்க வழிபாடை விரும்பி அவன் யோசித்து பார்த்து இந்த கொள்கை நல்லா இருக்க, இந்த மதம் ஒரு கடவுள் வணக்கத்தை போதிக்குதே என்று விரும்பி என்ன செஞ்சாங்க, வந்தார்கள். இப்ப இங்க வந்திருக்கக்கூடியவங்களாம் யாரு? வேற ஆளா? என் அண்ணன் தம்பி, என் பாட்டன் முப்பாட்டனுடைய வயிற்றுல பிறந்தவர்கள். ஏன் இஸ்லாமிய தரங்க சொல்லுது? ஒட்டு மொத்தமாக இஸ்லாம் உலகத்துக்கு பறைசாற்றுகின்றது. உங்கள் அனைவரையுமே ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாம் படைத்தோம் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகின்றது. இறைவன் திருக்குரானிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப உலக மக்களை எல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லீமுடைய மனசுல என்ன தோணும்? இவன் என் அண்ணன், இவர் என் தம்பி, இவர் என் சகோதரன், இவர் என் சகோதரி என்கின்ற எண்ணம் இயற்கையில் என்ன செய்யும்? ஒரு முஸ்லீம் நல்ல முஸ்லீமாக இருந்தால் அவனுடைய உள்ளத்திலே தோன்றும். அப்படி எங்களுக்கு தோன்றுகின்ற காரணத்தினாலதான் இந்த மழை வெள்ளம் ஏற்பட்ட நேரத்தில் செய்ததை பெருமையாக சொல்லி காட்டுவதற்காக அல்ல, உங்களுடைய உள்ளங்களில் அதை பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றோம். அப்படி வந்த நேரத்தில் வெள்ளத்தில் ஓடோடி உதவக்கூடிய நேரத்தில் எதெல்லாம் முஸ்லீமுடைய வீடு, அவங்க கதவை தட்டுவோம், அவங்கள போய் காப்பாற்றுவோம் என்ற ஒரு சின்ன எண்ணம் கூட நம்முடைய உள்ளத்துல வந்ததல்ல. ஏன்? எல்லாருமே மனிதர்கள் தான், எல்லாருமே அண்ணன் தம்பி தான். இன்னைக்கு வேற கொள்கையில இருக்கலாம், வேற கோட்பாட்டில் இருக்கலாம், வேற கடவுளை வணங்கலாம், ஆனால் என்னுடைய இறைவன் தான் அவங்களையும் படைச்சான் என்னையும் படைச்சான் என்கின்ற அந்த ஆழமான உணர்வு, அந்த அன்பு எல்லா மக்களுக்குமே சரிசமமான ஒரு உதவிகள் நாம் அந்த நேரத்தில் செய்தோம். நாம் செய்த உதவிகளை இரு கரம் கொண்டு அவர்கள் ஏந்தி கொண்டார்கள். நம்மளை அப்படியே அண்ணன் தம்பி மாதிரி, சகோதரன் மாதிரி நம்மளை அரவணைத்தார்கள். ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நாங்கள் அவர்களுக்கு செய்த, நாங்கள் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு செய்த உதவியால் அவர்கள் அடைந்த பலனை விட அவர்கள் எங்கள் மீது காட்டிய அன்பினால் நாங்கள் அடைந்த சந்தோஷம் பெரும் சந்தோஷம். சில பெரியவர்கள் சின்ன இளைஞர்களாக இருந்த நாங்கள் பணி செய்ய போன இடங்களில எங்க காலில் வந்து அப்படியே விழுந்தாங்க, கையெடுத்து கும்பிட்டாங்க. அப்படி காலில் விழுவுறதை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கின்றது. ஏங்க இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்றீங்க என்று கேட்கும் போது கண்ணீர் மல்க சொன்னாங்க, நாங்க ஓட்டு போட்ட ஆட்சியாளர்கள் வரல, இந்த ஏரியா கவுன்சிலர் வரல, எங்க சொந்தக்காரங்க வரல, எங்க பந்தக்காரங்க வரல, நாங்கள் அனாதைகளாக எங்க வீடுகள் எல்லாம் தண்ணீரை மூழ்கி இருக்கும் பொழுது ஒரு பால் பாக்கெட்டு 100 ரூபா 200 ரூபா விற்கக்கூடிய நேரத்தில் நீங்க தேடி வந்து இதை கொடுக்குறீங்களே, நாளைக்கு வந்து எங்களுக்கு யாரு வேணும் என்ன வேணாலும் தரலாம், பல கோடிகளை கொட்டலாம். ஆனா இன்னைக்கு நீங்க கொடுத்த இந்த பால் பாக்கெட்டினுடைய மதிப்பு இருக்குதே, எங்க உயிரை அது காப்பாற்றியது என்று சந்தோஷப்பட்டு சொன்னார்களே, பேஸ்புக்ல பதிவிட்டார்களே. இன்னைக்கு பாய்மார்கள் எல்லாம் எங்களுக்கு தாய்மார்களாக தெரிகின்றார்கள் என்று பேஸ்புக்ல பதிவிடுகின்றார்கள். பாபர் மசூதியை இடித்தவர்கள் யோசிக்கட்டும், இங்கே உள்ள மசூதிகளை எல்லாம் இடிக்க வேண்டாம், நாளைக்கு நாம் தங்குவதற்கு அந்த இடங்கள் எல்லாம் நமக்கு பயன்படும் என்று போட்டார்கள். இப்படி அந்த மக்கள் உள்ளங்களிலே நல்ல எண்ணங்கள், அந்த சகோதரத்துவம் வளர்ந்ததை நாம பார்த்தோம். அந்த மாதிரியான மீட்பு பணிகளை எல்லாம் செய்ததற்கு பின்னால், நிவாரண பொருட்களை எல்லாம் வழங்கியதற்கு பின்னால் குப்பையை அள்ளக்கூடிய வேலையில இறங்கணுமே. இருக்கிற கட்சிக்காரர்களை எல்லாம் ரோட்டிலே குப்பை அள்ளுவதற்கு முன்னோடியாக இறைவனுடைய அருளால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் திகழ்ந்தது. உரிய உபகரணங்கள் இல்லாமல், உரிய பொருட்கள் இல்லாமல் கையில கிடந்த மண்வெட்டி எடுத்துக்கிட்டு போய் அந்த குப்பைகள் எல்லாம் அள்ளி அதை லாரியில ஏற்றி பகுதி பகுதியாக பல்வேறு இடங்களிலே போய் நாம் சுத்தம் செய்யக்கூடிய வேலையை செய்தோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய தொண்டர்களை ஆயிரக்கணக்கில் சென்னையில களமிறக்கி, கடலூரில களமிறக்கி இந்த தூய்மை பணியை நாம் செய்ததை பார்த்து மனமகிழ்ந்து போனார்கள் மக்கள், சமுதாய மக்கள் பாராட்டினார்கள். இவையெல்லாம் செய்ததற்குண்டான ஒரே காரணம், இதை இந்த உலகத்தில் நாம் செய்தோம் என்று சொன்னால் மறு உலக வாழ்க்கையில நம் மரணத்திற்கு பின்னால் இறைவன் இதற்காக நமக்கு ஒரு நல்ல கூலியை வழங்குவான். சில பேர் நாம போய் கிளீன் பண்ற நேரத்துல, பாய் நீங்க கவலையப்படாதீங்க, அடுத்த வாட்டி எலெக்ஷன்ல நீங்க தான் கவுன்சிலர் அவன் சொல்றாங்க. பாய் நீங்க வந்துருங்க நேரா எங்க ஏரியா ஃபுல்லா நான் உங்களை கூட்டிட்டு போயிட்டு ஓட்டு போட வைக்கிறேன், நீங்க தான் கவுன்சிலரு. மக்கள் என்ன நினைச்சாங்க தெரியுமா? இவங்க வந்து சும்மா அப்படியே பொருளை கொடுத்து இவங்க வந்து கிளீன் பண்ணி இவங்க நாளைக்கு வந்து ஒரு கவுன்சிலர் ஆகுவாங்க, ஒரு எம்எல்ஏவாக ஆகுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு ஒரு அரசியல் சார்பற்ற ஒரு அமைப்பு. கவுன்சிலருக்கோ எம்எல்ஏ போஸ்ட்டுக்கோ எம்பி போஸ்ட்டுக்கோ நாம போனோம்னு சொன்னா நாம அரசியல் அடிமைகளாக ஆகிருவோம். இங்க பாக்குறீங்கல்ல, யாரெல்லாம் சமுதாய சேவை செய்து அரசியல் என்னும் அந்த அரசியல் வட்டத்துக்குள்ள போனாங்களோ நாளைக்கு அவருடைய எண்ணங்கள் எல்லாம் வேற மாதிரி மாறி பொது சமுதாய சேவையிலிருந்து அவர்கள் விலகி போனதை நாம பல கட்டங்களாக பார்த்து அதில் கிடைச்ச படிப்பினின் மூலியமாக மக்கள் சேவையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
எங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வரதட்சணை, பில்லி, சூனியம் போன்ற மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வோம். முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இயன்ற வரையில் நாம உதவி செய்வோம். இந்த பதவிகளும் பவுசுகளும் நமக்கு தேவையில்லை என்கின்ற முடிவை நாம ஏற்கனவே எடுத்து அறிவித்ததையெல்லாம் அவர்களுக்கு நம்ம எடுத்து சொன்னோம். நாங்கள் கவுன்சிலருக்கு போட்டியிடுறதுக்காக வரல, எம்எல்ஏக்காக வரல, இறைவனுடைய கூலி எதிர்பார்த்து தான் வந்திருக்கிறோம் என்ற தகவல்கள் எல்லாம் அவர்களுக்கு முன்னால் நாம பதிவு செய்தோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, அப்ப இந்த பணிகளை எல்லாம் செய்தது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு நல்ல நோக்கங்களை மையமாக வைத்துத்தான் என்பதை விளங்கி கொண்டு நாம் இதுவரையில ஏறத்தாழ 3945 குடும்பங்களை, ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களாக 3945 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து 10,000 ரூபாய்களும், குறைவாக பாதிக்கப்பட்ட பகுதிகளாக கடலூர் போன்ற பகுதிகளை தேர்ந்தெடுத்து 2765 பேருக்கு 5000 ரூபாய் வீதமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மூலமாக தொடர்ச்சியாக இந்த 7 மாவட்டங்கள், வடசென்னை, தென் சென்னை, காஞ்சி கிழக்கு மேற்கு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் ஆகிய இந்த 7 மாவட்டங்களில் முழுமையான இந்த நிவாரண பொருளாதாரத்தை நாம கொடுத்துக்கிட்டு வரோம். பொருளாக நாம கொடுத்தது இருக்குல்ல, ஆரம்ப காலகட்டத்தில் அந்த பெட்ஷீட்டு, பாய், கொசுவத்தி, மெழுகுவத்தி, பால் பாக்கெட்டு, அரிசி, இது மாதிரி பொருளாக கொடுத்தது ஏறத்தாழ 24 கோடி ரூபாய் அளவுக்கு. அரசாங்கம் நிதி திரட்டுறாங்க, 130 கோடி ரூபாய் வருது. தமிழக அரசு வெள்ள நிவாரணத்துக்காக திரட்டிய நிதி எவ்வளவு? பெரிய பெரிய கோடீஸ்வரன் பணக்காரன்லாம் கொடுக்குறான். அப்படி கொடுத்து திரட்டிய பொருளாதாரம் 130 கோடி ரூபாய் தமிழக அரசு திரட்டுது. ஒரு ஜமாத், ஒரு சிறுபான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து நிதி திரட்டுறோம். முதல் கட்டமாக 24 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான பொருளா மக்கள் மத்தியில் நாம விநியோகம் செய்கின்றோம். அடுத்த கட்டமாக உள்ள காசு அவசர கோலத்தில் எதுவுமே செஞ்சிட வேண்டாம், வாங்கினவங்களுக்கு திருப்பி போய் சேர்ந்துட வேண்டாம் என்று கொஞ்ச நாள் கேப் விட்டு முழுமையாக ஒரு கணக்கீடை நாம எடுத்துக்கொண்டு சரியான பயனாளிகளுக்கு முறையாக கொடுக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்தி கொடுக்கணும். சும்மா அவங்கள ஒரு 5000 ரூபாய் கொடுக்கறதுக்காக 5 கிலோமீட்டர் தூரத்தில் நிற்க வச்சு அவங்க மனசை புண்படுத்திடாம, அவங்கள காயப்படுத்திடாம இந்த 5000 ரூபாய் காசை வாங்குறதுக்கு சும்மா இருந்துடலாமே என்று அவர்கள் வெறுப்படைந்து விடாமல் அவர்களை கண்ணியப்படுத்தி நாம அழைச்சு கொடுக்க வேண்டும் என்று முடிவு பண்ணித்தான் கொஞ்ச நாள் தள்ளி நாம இந்த மாதிரி ஒரு அமர்வை நாம ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உங்க அன்பு மட்டுமே எங்களுக்கு போதுமானது என்பதை நாம உங்களுக்கு முன்னால் தெரிவித்துக் கொண்டு 5-5 பேரை அழைப்பாங்க, அவங்க கரெக்டா வந்து சலசலப்பு இல்லாம வாங்கிட்டு போயிருங்க.
الله أكبر الله أكبر.